கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை. திருச்சபை ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு விதமான நெருக்கடிகளையும் சவால்களையும் சந்தித்தது என்பது யாவரும் அறிந்த ஒரு விஷயம். திருத்தந்தை ஏழாம் பத்திநாதர் திருச்சபையின் தலைவராக திருத்தந்தையாக இருந்த சமயத்தில் திருச்சபை புதுவிதமான பிரச்சனை ஒன்றை சந்தித்தது. அது என்னவெனில், மாவீரன் நெப்போலியன் திருத்தந்தை ஏழாம் பத்திநாதரை பிடித்து சவானா என்ற இடத்தில் சிறை வைத்தான். 1808ஆம் ஆண்டிலிருந்து 1814ஆம் ஆண்டு வரை ஏறக்குறைய 6 ஆண்டுகள் சிறையில் இருந்த திருத்தந்தை பலவிதமான சித்திரவதைகளை அனுபவித்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 1814ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 17ஆம் நாள் திருத்தந்தை ஏழாம் பத்திநாதர் விடுதலையாகி ரோமை நகருக்கு வந்தார். அவர் ரோமை நகருக்கு வரும் வழியில் இருந்த அனைத்து அன்னையின் ஆலயங்களுக்கு சென்று தான் விடுதலையானதற்கு அன்னைக்கு நன்றி செலுத்தினார். அது மட்டுமல்லாமல் இதன் பொருட்டு செப்டம்பர் 18ஆம் நாள் வியாகுல அன்னையின் விழாவை கொண்டாட பணித்தார். இதற்கிடையில் திருத்தந்தை அவர்களை சிறைப்பிடித்து வைத்து பல விதங்களில் அவரை சித்திரவதை செய்த நெப்போலியன் வாட்டர்லூப் என்ற இடத்தில் வீழ்ச்சி அடைந்தான். இதைத் தொடர்ந்து 1815ஆம் ஆண்டு மே மாதம் 24ஆம் நாளில் கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை என்ற இந்த விழாவை திருத்தந்தை அவர்கள் உலகம் முழுவதும் கொண்டாட பணித்தார். திருத்தந்தையை தொடர்ந்து தூய ஜான் போஸ்கோ கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை பக்தி முயற்சி பல இடங்களில் பரவுவதற்கு காரணமாக இருந்தார். அது மட்டுமல்லாமல் அந்த அன்னையின் பேரில் அருட்சகோதரிகளுக்கு என்று ஒரு துறவற சபையும் ஏற்படுத்தினார். இவ்வாறு கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை பக்தி முயற்சி எங்கும் பரவியது.
உதவி வேண்டிய அன்னையை நாடியவருக்கு அன்னை பலமுறை உதவி செய்திருக்கின்றாள். அதில் மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வு இது. 15ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் துருக்கி படையானது மேற்கத்திய நாடுகள் மீது, அதாவது கிறிஸ்தவ நாடுகளின் மீது படையெடுத்து வந்தது. இதனால் கிறிஸ்தவ நாடுகள் அனைத்தும் நடுங்கி ஒடுங்கிக் கொண்டிருந்தன. மக்கள் அழிவின் வாசலிலே தாங்கள் நிற்பதாக எண்ணி கொலை நடுக்கம் கொண்டனர். கிறிஸ்தவ நகரங்கள் ஆட்டம் கண்டன. துருக்கியரின் படையெடுப்பாலும் அவர்களது போர் திறமையாலும் வெற்றி மேல் வெற்றி சூடி நாடுகளையெல்லாம் சூறையாடி தன் ஆதிக்கத்தை பெருக்கிக் கொண்டு ஐரோப்பிய நாடுகளை நோக்கி முன்னேறி கொண்டு வந்ததால் அவைகளை கண்டவர்கள் நிலை குலைந்து விட்டனர். கடலிலே கப்பலோடு கப்பல் மோதின. கடும் போர் ஏற்பட்டது. இதற்கு மத்தியில் லெப்பந்தோ கடலில் தொன் ஜோவான் தளபதியின் படைகளுக்கும் துருக்கி படைகளுக்கும் இடையே பெரும் போர் மூளவும் யாருக்கு வெற்றி என்ற தவிப்பும் எதிரியின் எண்ணற்ற வீரர்களையும் அவர்களின் பலத்தையும் கண்ட கிறிஸ்தவ உலகத்தினர் சொல்லொண்ணா துன்பமடைய கண்ணீர் கண்களிலே மல்க கன்னிமரியின் அபயம் தேடி கைவிரித்து வேண்டினார். அந்த அவல நேரத்தில் கன்னிமரி அபயம் அளித்தார். ஆம், எதிரிகளுக்கு சாதகமாக வீசிய காற்று திடீரென அற்புத விதமாக கிறிஸ்தவ போர் வீரர்களுக்கு துணையாக திசை மாறி வீச கப்பல்கள் மோதி சிதறின, தீப்பற்றி எரிந்தன. இதனால் கிறிஸ்தவ படை துருக்கியரை துரத்தி முறியடித்து வெற்றி வாகை சூடியது. அன்னையானவள் தன்னை அபயம் என தேடும் தன் மக்களுக்கு எந்நாளும் அபயம் தருவாள் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சான்று. ஆகவே கிறிஸ்தவர்களின் சகாயமாக இருக்கும் அன்னையிடம் அடைக்கலம் புகுவோம். அவருக்கு உகந்த வழியில் நடப்போம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். சகாய அன்னை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.